தெரியுமா உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எங்கே வளர்ந்தனர்? நவகிரகங்களில் நிழல் கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற ராகு கேது எவ்வாறு உருவாகினர் என்பது பற்றி ஜாதகம் அறிந்தவர்கள், நிபுணர்கள் போன்ற அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் அவர்கள் இருவரும் எங்கே வளர்ந்தனர் என்று இதுவரை யாரும் அறியாத தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் நிரந்த பகை இருந்ததால் அவர்களுக்குள் அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. அதனால் ஏற்பட்ட போரில் தொடர்ந்து அசுரர்களை எதிர்த்து தேவர்களால் போரிட முடியவில்லை. மேலும் தேவர்கள் தரப்பில் அழிவு ஏற்படும் போது அவர்கள் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்து வந்தது. ஆனால் அசுரர்கள் தரப்பில் அசுரகுரு சஞ்சீவி மந்திரத்தை தெரிந்திருந்ததால் அசுரர்களுக்கு சேதாரம் எதுவும் இல்லை. அதையடுத்து தேவர்களின் பாதுகாப்பிற்காக பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. அதையடுத்து தேவர்களும் அசுரர்களும் ஒப்பந்தம் செய்து கொண்டு பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்தவுடன் தங்களுக்கு அதிக கூடுதல் பங்கு வேண்டும் என்று அசுரர்கள் தகராறு செய்தார்கள். அப்போது மகாவிஷ்ணு தேவர்களை காப்பாற்றுவதற்காக மோகினி வடிவில் வந்து அசுரர்களை மயக்கி முன் வரிசையில் தேவர்களையும் பின் வரிசையில் அசுரர்களையும் அமர வைத்து எல்லாருக்கும் தன் கையால் அமிர்தத்தை பங்கிட்டு தருவதாக கூறினார். இந்நிலையில் தேவர்களுக்கு மட்டும் அமிர்தத்தை கொடுத்துவிட்டு அசுரர்களை மோகினி ஏமாற்றி விடுவாள் என்று நினைத்த சொர்ணபானு என்ற அசுரன் தேவர் மாதிரி உருமாறி தேவர்கள் வரிசையில் அமர்ந்து அமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டான். இதை அறிந்த சூரியனும் சந்திரனும் இவன் அசுரன் என்று காட்டிக் கொடுத்தவுடன் மோகினி உருவில் இருந்த மகாவிஷ்ணு தன் கையில் இருந்த பெரிய கரண்டியால் சொர்ணபானுவின் தலையை வெட்டினார். ஆனால் அமிர்தம் அருந்தியதால் சொர்ணபானு உயிரிழக்காமல் தலை ஒரு பாகமாகவும் உடல் ஒரு பாகமாகவும் இரண்டு பாகமானான். சப்த ரிஷிகளில் ஒருவரான காசியப்பருடைய பேரனும் விப்ரஜித் என்ற அசுரனுக்கும் பிரகலாதனின் தந்தையான இரண்யனின் உடன் பிறந்த சகோதரி சிம்கிகைக்கும் பிறந்தவன்தான் சொர்ணபானு என்பது குறிப்பிடத்தக்கது. சொர்ணபானுவின் உடல் இரண்டு துண்டாக துண்டிக்கப்பட்டதில் அதன் தலை பர்பரா எனும் தேசத்தில் விழுந்தது. பர்பரா நாட்டின் மன்னரான பைட்டினசன் என்பவன் தன் மனைவியுடன் சென்று கொண்டிருந்த போது இந்த தலையை கண்டதும் அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்த்தான். அமிர்தம் சாப்பிட்டதால் உயிர் போகாமல் சொர்ணபானுவின் தலை இருந்தது. அதன் பிறகு தனக்கு அழியாத நிலையை கொடுத்த விஷ்ணுவை குறித்து அவன் கடுமையாக தவம் செய்தான். அதன் விளைவாக தலையின் கீழ் பாம்பு உருவம் வளர்ந்து ராகு பகவான் ஆனார். இதன் காரணமாகவே ராகுவை பைட்டினஸ் குலத்தவர் என்று கூறுகின்றனர்.
இந்நிலையில் சொர்ணபானுவின் உடல் மலையம் என்ற பகுதியில் ஜைமினி முனிவர் வாழ்ந்த இடத்தில் விழுந்தது. அதை அடுத்து அந்த உடலை ஜைமினி முனிவர் எடுத்து ஆன்மீக தகவல்களை தெரிவித்து ஞானகாரகனாக வளர்த்தார். ராகுவைப் போலவே கேதுவும் விஷ்ணு பகவானை குறித்து தவம் செய்திட தலையற்ற உடலின் மீது தலையாக பாம்பின் 5 தலை உருவாகி கேது பகவான் என்று பெயர் பெற்றார். ஜைமினி முனிவர் எடுத்து வளர்த்ததால் ஜைமினி கோத்திரத்தை சேர்ந்தவர் ஆனார்.